அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமான இஸ்லாமிய பெருமக்களே, இன்று நாங்கள் அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தினர்களுடைய ஒரு முக்கியமாக இடமாக கருதப்படுகின்ற தஃப்தர் ஜெய்லானி விலாயத்தின் அரசர் கௌசுல் ஆலம் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுடைய புனித நினைவிடமாகிய மஸ்ஜிதும் அமைந்திருக்கக்கூடிய அந்த இடத்திலே புதிய நிர்வாக சபை தெரிவுக்கு பின்னால் நாங்கள் எல்லோரும் இன்று நிர்வாகத்தினர்கள், அதே போன்று அந்த பள்ளிவாசலோடு சம்பந்தப்பட்ட அங்கத்தவர்கள் அனைவரும் ஒன்றாக இன்று நாங்கள் ஒரு கலந்துரையாடலை மேற்கொண்டிருக்கின்றோம். அல்லாஹினுடைய அருளினால் நீண்ட காலமாக தஃப்தர் ஜெய்லானி பள்ளிவாசல், அதே போன்று அதை சூழ உள்ள இடங்கள் அனைத்துமே பராமரிப்பிலே மிகவும் குறைவாகவும் பல மக்கள் அந்த இடத்தை ஹயாத்தாக்க வேண்டும் என்று ஆசையோடும் ஆர்வத்தோடும் எதிர்பார்த்த வண்ணமாக பல பேர்களுடைய வேண்டுகோள்களுக்கு இணங்க நாங்களும் தஃப்தர் ஜெய்லானியை அழகிய முறையிலே செய்ய வேண்டும் என்ற அந்த நல்ல நியத்தோடு நல்ல எண்ணத்தோடு போர்டுக்கு எங்களுடைய பேர்களை எல்லாம் நாங்கள் அனுப்பி கிட்டத்தட்ட 27 பேர்கள் வக்ஃப் போர்டின் மூலமாக தஃப்தர் ஜெய்லானியை நிர்வாகம் செய்வதற்காக வேண்டி தற்பொழுது பொறுப்பின் கீழே எங்களுக்கு தந்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே எங்களுடைய நிர்வாகத்தினுடைய தலைவராக தேசமானிய டாக்டர் அப்துல்லா ஹதரத் அவர்கள் தலைவராக இருக்கின்றார்கள். அதே போன்று செயலாளராக ஜனாப் ஷிராஸ் ஷம்சுத்தீன் அவர்கள் இருக்கின்றார்கள். அதே போன்று ட்ரெஷரராக பொருளாளராக எங்களுடைய சிக்கந்தர் பாய் அவர்கள் இதில் பொறுப்பெடுத்திருக்கின்றார்கள். இன்னும் ஏனைய அங்கத்தவர்கள் இந்த ஜெயிலானியிலே கிட்டத்தட்ட 27 பேர்கள் நிர்வாக பொறுப்பின் கீழே முதல் முறை என்று நான் நினைக்கிறேன் இத்தனை பேர்கள் அதிகமானவர்கள் இந்த ஜெயிலானியிலே பொறுப்பேற்றிருப்பது. அல்ஹம்துலில்லாஹ், எங்களுடைய நியத்து எங்களுடைய ஹாஜத்து எல்லாம் இந்த ஜெயிலானியை அழகிய முறையிலே உயிர்ப்பித்து ஹயாத்தாக்கி எல்லா மக்களும் ஒற்றுமையாகவும் சந்தோஷமாகவும் மூவின மக்களோடும் பிரச்சனைகளும் இல்லாமல் அழகிய முறையிலே ஒரு புனித ஸ்தலமாக இந்த பூமி ஒரு புனித பூமி என்பதை நாங்கள் எல்லோரும் அணிந்திருக்கிறோம். அந்த இடத்தினுடைய கண்ணியத்தை கருதி மகத்துவத்தை கருதி இதை சரியான முறையிலே வழிநடத்த வேண்டும் என்பதற்காக வேண்டியே நாங்கள் பொறுப்பெடுத்திருக்கிறோம். இந்த பொறுப்பில் ஒவ்வொரு நிர்வாகத்தினர்களும் நாங்கள் வந்திருப்பது உங்களில் இருந்துதான் நாங்கள் வந்திருக்கிறோம். நான் வேறு நீங்கள் வேறு அல்ல. உங்களுக்கு எவ்வாறு ஜெயிலானியின் மீது பற்றும் அந்த ஆசையும் இதை செய்ய வேண்டும் என்ற ஆர்வமும் இருந்ததோ அதனுடைய வெளிப்பாடாகத்தான் நாங்களும் வந்திருக்கிறோம். எனவே நாங்கள் இந்த நிர்வாகத்தை செய்கிறோம் என்கின்ற பெயரிலே எங்களுடைய தனிப்பட்ட ரீதியான ஒன்றும் அல்ல. உங்களுடைய சிந்தனைகள், நீங்கள் ஆசைப்பட்டதை ஜெயிலானி இப்படித்தான் இருக்கணும் என்று முந்தி இருந்த மாதிரி எப்படியெல்லாம் ஆசைப்பட்டீங்களோ அதுபோல உங்களுடைய ஆசையோடு எங்களுடைய ஆசையையும் இந்த ஜெயிலானியை ஹயாத்தாக்க வேண்டும் என்கின்ற அந்த ஆசையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி தான் நாங்கள் வந்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய அந்த ஆசை 3 வருஷத்துல இதை சரியான முறையில் எங்களுக்கு செய்து முடித்து இந்த ஜெயிலானியை ஹயாத்தாக்க முடியும் என்றால் நிச்சயமாக நாங்கள் அந்த வேலையை அவசரமான முறையிலே குறைபாடுகளை எல்லாம் கேட்டறிந்திருக்கிறோம். அந்த குறைபாடுகளை சரியான முறையிலே நாங்கள் நிவர்த்தி செய்வோம் இன்ஷா அல்லாஹ் என்கின்ற வாக்குறுதியை நாங்கள் தருகிறோம். ஏன் காரணம் என்று சொன்னால், இதற்கு முன்னால் இருந்தது எப்படியோ எங்களுக்கு தெரியாது. ஆனால் வந்திருப்பவர்கள் அதிகமானவர்கள் ஜெயிலானி நிர்வாகத்துக்குள் இருப்பவர்கள் கிட்டத்தட்ட 21 பேர்கள் புதிய முகங்கள் தான். ஜெயிலானி நிர்வாகத்துக்குள் வந்திருக்கக்கூடிய 21 பேர்கள் புதிய முகங்கள். இன்னும் ஒரு 6 பேர்கள் பழைய நிர்வாகத்திலிருந்தும் இருக்கிறார்கள். இந்த அடிப்படையிலே தான் இப்பொழுது ஜெயிலானியை எங்களுக்கு நீண்ட காலமாக எத்தனையோ பேர்கள் இந்த ஜெயிலானியோட தொடர்பு பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய ஆலோசனையை கேட்டும் அவர்கள் என்ன செல்கிறார்கள், எப்படி செய்கிறார்கள் என்பதை எல்லாம் நாங்கள் கேட்டுதான் இந்த ஜெயிலானியை பொறுப்படுத்தி அதில் சில சில மாற்றங்கள் வர வேண்டிய இடத்துல அந்த மாற்றத்தையும் கொண்டு வந்து இதை நாங்கள் 2024 9ஆம் மாதம் 25ஆம் திகதி வக்ஃப் போர்டினால் எங்களை ஜெயிலானுடைய நிர்வாகத்தினர்களாக நமக்கு ஒப்படைத்து இருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய அருளினால் நாங்கள் எல்லோரும் நிர்வாகத்தினர் எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து இந்த நிர்வாகத்தை அழகிய முறையிலே வழிநடத்துவோம். அது மட்டும் இல்லாமல் இந்த நிர்வாகத்தில் ஏதாவது குறைகள் எங்களுக்கு கிடைச்சிக்கிறது வந்து இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் அல்லது 9 நாட்கள் கொடியேற்றத்துக்கு இன்னும் 10 அல்லது 9 நாட்கள் இருக்கின்ற பொழுதுதான் தந்தார்கள். இப்படி இருக்கின்ற நிலையில் சகல வசதிகளையும் எங்களால் இந்த 9 நாளைக்குள்ள செய்ததற்குரிய அமைப்புல நாங்கள் இல்லாவிட்டாலும் கூட எங்களால் முடிந்த அளவு அந்த 9 நாளைக்குள்ள நாங்கள் இன்ஷா அல்லாஹ் செய்வதற்குரிய முயற்சிகளை மேற்கொள்வோம். இதுதான் எங்களுக்கு வாக்குறுதி தர முடியும். ஏனென்றால் எங்களுக்கு கிடைச்சிக்கிற காலம் ரொம்ப சொற்பமான நாட்கள். இந்த நாட்களுக்குள்ள இவ்வளவு பெரிய ஒரு வேலையை நாங்கள் செய்ய வேண்டியதா இருக்கு. அதனால முன்ன பின்ன ஏதாவது நடந்துட்டுன்னு சொன்னால், ஏதாவது போதாக்குறைகள் அல்லது வேற ஏதாவது நடந்துட்டுன்னு சொன்னால் தயவு செய்து ஆங்காங்கே நீங்கள் பேசி தெரியாமல் நேரடியாக நானும் உங்களில் ஒருவன், அதனால பயப்படாம எனக்கோ அல்லது அப்துல்லா மௌலைக்கோ கால் பண்ணி இப்படி செஞ்சால் நல்லமே, இப்படி இருந்தால் நல்லமேன்றத உங்களுடைய ஆலோசனைகளையும் இன்ஷா அல்லாஹ் முன்வைத்து எல்லோருமாக சேர்ந்து இந்த இடத்தை விலாயத்தின் அரசர் கௌசுல் ஆலம் முஹியுத்தீன் ஆண்டகையினுடைய இந்த இடத்தை ஹயாத் ஆக்குவதற்கு எல்லாருமாக சேர்ந்து முன்வாருங்க. இன்ஷா அல்லாஹ் நாங்கள் எல்லாருமாக சேர்ந்து இந்த ஜெயிலானியை ஹயாத்தாக்கி அல்லாஹுடைய மஸ்ஜிதை அந்த இடத்திலே அதையும் ஹயாத்தாக்க வேண்டும். காரணம் என்னன்னு சொன்னால், இலங்கையில வக்குஃப் செய்யப்பட்ட முதல் பள்ளிவாசல் ஜெயிலானி பள்ளிவாசல். எனவே அந்த பள்ளிவாசலுக்காக வேண்டி குரல் கொடுப்பவர்கள் இலங்கை மக்களில் எல்லோருக்கும் இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான அம்சம். அதனால எல்லா மக்களுமே இதற்காக வேண்டி பாடுபடுங்கள். எங்களுடைய உரிமைகளை பெற்றுக்கொள்வதற்காக வேண்டியும், எங்களுடைய உரிமைகளை நாங்கள் இழந்து விடாமல் இருப்பதற்காக வேண்டியும் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் எல்லோருமாக சேர்ந்து இந்த இடத்தை ஹயாத்தாக்குவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அருள் பாலிப்பானா.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
لا إله.